பொண்ணுடைய ஜாதகம் படி இருபத்தி ஒன்பது வருஷம் எட்டு மாதம் இருபத்தஞ்சு நாள் ஆச்சு.
ம்.
பிறந்த லக்கணம் விருச்சிக லக்கணம். பிறந்த ராசி வந்து ரிஷப ராசி, நட்சத்திரம் வந்து கார்த்திகை நட்சத்திரம்.
ம்.
இந்த பொண்ணுக்கு லக்கணத்தில் கிரகம்னா ரெண்டுல புதன் குரு, மூணுல செவ்வாய் சூரியன், நாலுல சுக்கிரன் சனி, அஞ்சுல கேது, ஆறுல கிரகங்கள், ஏழு சந்திரன், எட்டுல கிரகங்கள், ஒன்பதுல மங்கள, பத்துல மங்கள, பதினொன்னுல மாந்தி ராகு, பன்னிரெண்டுல கிரகம் இல்லை.
ம்.
இப்போ ராகு திசையில் புதன் புத்தி சுக்கிரனுடைய முடியும் இந்த குழந்தைக்கு டைம் சரியில்லை.
சரி.
டைம் சரியில்லை முன்னாடி ஒரு மூணு வார்த்தையை பேசலாம். இந்த பொண்ணு திங்கிற சாப்பாட்டுக்கும் போடுற துணிமணிக்கும் படுக்கிற இடத்துக்கு என்றைக்கும் பஞ்சம் வராது. திருமண வாழ்க்கை கொஞ்சம் சரியில்லாமல் காட்டுது. கல்யாணம் ஆயிருந்தா பிரச்சனை இல்லை, ஆகலைனாலும் தொந்தரவு இல்லை. வேறு ஆச்சும் ஆகலைங்களா?
ஆ.
திருமணம் தான் யாருக்கு மிகப்பெரிய தோஷம் இருக்குது. திருமண தோஷம்னு பேர். இது கல்யாண காலத்தை யாராலுமே கணிக்க முடியாது. பார்த்து கல்யாணம் பண்ணினா கல்யாணம் நாளைக்கு பிரச்சனையாக போயிடும். போன காலத்துல திரும்பி வந்துடும். போன காலத்தில் ஆமாம்.
சரிங்க.
இந்த ஜாதகம் வேறு எந்த குறையுமே இல்லை. என்னுடைய கணிப்புப்படி பார்க்கும்போது இதுக்கு வந்து திருமணம் தான் சிக்கலாக இருக்கும். திருமண காலத்தை எந்த ஜோசியும் சொல்ல முடியாது. இந்த ஜாதகத்துக்கு இந்த காலத்தில் திருமணம் நடந்துடும் அப்படின்னு எந்த ஜோசியும் சொல்ல முடியாது.
சரிங்க. ம்.
அதை சொல்றது எல்லாமே பொய் தான்.
சரி.
காலத்தை இந்த ஜாதகத்துக்கு நம்ம கணிக்கவே முடியாது.
ம்.
யாருனாலும் கணிக்க முடியாது. இது அமையும் காலத்துல தான் அமையுது. எப்போ அமையும்னு யாருனாலுமே சொல்ல முடியாது. இப்படியே அமைஞ்சாலும் ரொம்ப பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும்.
சரிங்க.
இல்லைன்னா திருமண வாழ்க்கையில மிகப்பெரிய கசப்பு இருக்குது.
சரிங்க.
ம் மிகப்பெரிய ஆமாம் கசப்பு இருக்குது.
கஷ்டப்பட்டு
ஏன்டா அதை பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி இது ரொம்ப நம்மளுக்கு இந்த பிள்ளை பிள்ளை அழகு இதெல்லாம் எதுவுமே குறை சொல்ல முடியாது. பிள்ளை யாருமே சொல்ல முடியாது. படிப்பு கடிப்பு எல்லாமே அதனால் திங்கிற சோத்துக்கு பஞ்சம் இல்லை, அந்த துணிமணிக்கு பஞ்சம் இல்லை, படுக்கிற இடத்துக்கும் பஞ்சம் இல்லை, மகிழ்ச்சி தான் இருக்கும்.
டாக்டருங்க. கண் டாக்டர்.
நல்லா தான் சொல்லிட்டு பாருங்க, எந்த குறையும் இல்லை.
ம்.
டாக்டர் இருக்குங்களா?
ம். கண் டாக்டருங்க.
டாக்டர்
ஆமாங்க.
ரொம்ப சூப்பர். அவரெல்லாம் எந்த குறையும் இல்லை. திருமண காலத்தை அதை சொல்ல முடியாது. ரொம்ப அப்படி தாய் தந்தையர் வந்தால் தான் விசாரிச்சுட்டு இதுக்கு ஏதாவது ஒரு வழிபாடு சொல்லுவாங்க.
இல்ல அது சொல்லுங்க. அப்பா இல்லைங்க.
இப்போ இல்லைங்களா?
ஆமாமா. நம்ம ஆ இருக்குங்க.
அம்மா இருக்குங்களா? அம்மா வந்தால் தான் அவங்க குடும்பத்தில் நடந்த சில கேள்விகள்லாம் கேட்போம். அது சரியாக உங்களுக்கு தெரியாதுல்ல. இப்போ அவங்களை கேட்டுட்டு
இல்லைங்க. அது இருக்கிறதே நம்ம இடத்துல தான் இருக்குங்க.
உங்கள் வீட்டில் தான் இருக்காங்களா?
ஆமாங்க.
இப்போ நடந்தது எல்லாமே உங்களுக்கு தெரியுமா?
அதாவதுங்க நம்ம சித்த தங்கச்சி வீட்டு பொண்ணு.
உங்களுக்கு என்ன ஆகுது இந்த குழந்தை?
சொந்த தங்கச்சி வீட்டு பொண்ணு.
தங்கச்சி பிள்ளைங்களா? அப்படின்னா உங்களுக்கு இவங்க வகையான நிறைய பெண்களை கொடுமைப்படுத்திக்கிறாங்க.
ஆ.
அந்த அந்த தோஷம் தான் இந்த பிள்ளையை வந்து ஒட்டிக்குது.
ம்.
இது ரொம்ப கல்யாணத்தை பொறுத்தவரை இந்த மற்றதெல்லாம் இந்த குழந்தைக்கு குறை வராது, நம்ம யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை.
சரிங்க.
திருமணம் சம்பந்தமான விஷயத்தெல்லாம் வந்து நீங்கள் வேறு எதாவது கேட்டீங்கன்னா நான் சொல்லுவேன், கேரண்டி தருவேன். திருமண விஷயமே எனக்கு கேட்டீங்கன்னா கேரண்டி தர முடியாது. அது எப்போ நடக்கும்லாம் சொல்ல முடியாது. நல்லா பார்த்து செய்யணும். அவசரப்படினா புள்ள வாழ்க்கை வீணாக போயிடும்.
அதான் அதாங்க. சரிங்க.
இதனுடைய இப்போ வந்து இந்த குழந்தைக்கு டைம் சரியில்லை.
ம்.
இன்னொரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபது இந்த மாதம் முடியும் போது சரியாயிடும்.
மாசம் முடியுதுப்பா.
இந்த மாதம் இந்த பத்தாவது மாதம் முடியும்.
சரி.
பதினொன்றுலேருந்து டைம் இந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைக்கு இந்த ஒரு அஞ்சு மாதம் டைம் சரியில்லை. இப்போ அந்த அஞ்சு மாதம் டைம் இல்லாமல் ஏதாவது வாகனத்தினால ஏதாவது தொந்தரவு, அல்லது அம்மாவுக்கு ஏதாவது தொந்தரவு வந்துருக்கும், இல்லை இந்த பிள்ளைக்கு ஏதாவது தொந்தரவு வந்திருக்கும், அப்படின்னா வேலை செய்கிற இடத்துல ஏதாவது சம்பளம் வந்திருக்கும். இப்படி ஏதாவது வந்தீங்களா?
இல்லைங்க. வண்டியிலேருந்து கொஞ்சம் கீழ விழுந்தாங்க.
வண்டி வந்து கீழே வந்தாங்க, வாகனத்தினால தொந்தரவு வந்திருக்கும், லேசாக சரி, அதோட போயிடும்.
ம். கொஞ்சம் லேசான அடிபட்டுருக்கு. ம்.
ஒன்றும் பயப்பட முடியாது. வாகனத்துலேருந்து கீழே விழுகணும், இல்லைன்னா அவங்க தாயாருக்கு ஏதாவது தொந்தரவு இருக்கும், அல்லது வேலை செய்கிற இடத்துல ஏதாவது சங்கடம் வரும்.
ம்.
வாகனத்துலேருந்து கீழே விழுந்துருச்சு, கட்டு போட்டுருந்தீங்களா?
இல்ல, இல்ல. கட்டு போட்டு சரியா எடுத்தாச்சு.
சரியாயிடுச்சு. ஒரு அஞ்சு மாதத்துக்குள்ள வந்தீங்களா?
ஆமாமா. எல்லாம் அஞ்சு மாசத்துக்குள்ள நடந்தது.
ரைட். இப்போ சரி, நம்ம ஜாதகம் கரெக்டாக தான் வந்து
ம். அது அவங்க அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லாம போய் தான் இப்ப தான் சரியாச்சு. ம்.
ரெடி ஆயிடுச்சுங்களா?
சரி.
சரி, இப்போ இது ஒன்றும் ஒன்றும் குறையில்லை. இந்த கல்யாணத்தை பொறுத்தவரை வந்து இதுக்கு வந்து இதுக்கு வந்து ரொம்ப திருமண தோஷம்னு பேர்.
சரிங்க.
இந்த மற்ற ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் கிடையாது, ராகு தோஷம் கிடையாது.
இதுக்கு
எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சூப்பராக இருக்குமாங்க. மற்றபடி ஏழாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் உட்காந்துக்கலாம், அப்படி இப்படின்னு நல்லா ஏழாம் அதிபதி. பொண்ணுக்கு திருமண தோஷம் கடுமையாக இருக்குது. இதை நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
அது எப்படின்னு சொல்லுவீங்க?
அதை நிவர்த்தி பண்ணுறது வந்து நீங்கள் கோயிலில் வாக்கு பண்ணணும். இப்படி இந்த ஜோசியர் தோஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க, அது இருக்குதா போயிடுச்சா நமக்கு தெரியாது.
ம்.
நீங்கள் கோயிலில் உத்தரவு கேட்டிருந்தீங்கன்னா மட்டும்தான் அது இருக்குன்னு சொல்லிச்சுன்னா பரிகாரம் சொல்லுவோம், இல்லைன்னு சொல்லிச்சுன்னா வேண்டியது. அது நீங்கள் வாக்கு கேட்டு தான் சொல்ல முடியும், வாக்கு கேட்காம சொல்ல முடியாது.
ம்.
இந்த இந்த பிள்ளைக்கு எல்லா வசதியும் இருக்காது, ஒன்றும் குறையில்லை. வீடு வாசல் சொல்லி இதெல்லாம் குறையில்லை.
ம். ம். ம்.
என்ன சொல்கிறீங்க? ஒன்றும் சொல்லுங்க.
இல்ல, இல்லைங்க. அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்க. அந்த வகையெல்லாம் எந்த குறையும் கிடையாது.
அந்த கல்யாணம் தான் ஒரு பிரச்சனை.
தடை
என்ன காரணத்தினாலும் நிற்கின்னு தெரியாது. இதுதான் காரணம் அப்படின்னு யாருனாலும் சொல்ல முடியாது. இது வந்து திருமண தோஷமான ஜாதகம். முன்னாடியே கல்யாணம் முடிச்சிருந்தா புள்ள பிழைக்கிறது திரும்பி வந்துடும்.
இல்ல, இல்ல. ம். ம்.
முன்னாடியே ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு முடிச்சிருந்தீங்கன்னா புள்ள பிழைக்காது பிழைக்காது வந்து கணவருக்கு இதுக்கு ஒத்துக்கலாம்.
போயிட்டு இல்ல நிக்காது. இந்நேரம் வந்திருக்கு. ம். போயிட்டு
இனி பண்ணீங்கன்னா பெருசாக பாதிக்காது. இருந்தாலும் இந்த திருமண தோஷம் இருக்கான்னு பார்த்துட்டு இருந்தால் அதுக்கு வழிபாடு தம்பி. நான் வந்து பரிகாரம்னு சொல்லக்கூடாது.
வழிபாடு.
இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நீங்கள் உங்கள் குலதெய்வத்தில் போய் தான் கேட்கணும். ஏன்னா உங்கள் சமாச்சாரம் பூரா குலதெய்வத்தில் தான் எழுதப்படும். அங்கே தான் லிஸ்ட் இருக்கும். வேறு எந்த கோயிலும் அந்த லிஸ்ட் இருக்காது. உங்கள் குலதெய்வத்துக்கு போய் கேட்டிங்கன்னா உங்கள் வகையார் யாரோ பெண்களை ஏமாற்றி துரோகம் பண்ண சொல்லி அப்படின்னா அம்மா வகையாரையும் இருக்கலாம், அப்பா வகையாரையும் இருக்கலாம், எந்த வகையாராக இருந்தாலும் சரி உங்கள் குலதெய்வத்துக்கு போனீங்கன்னா இதுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும்.
பாவம். ம்.
இந்த குழந்தைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை நம்மளால் அமைச்சு கொடுக்க முடியும்.
சரி, சரிங்க.
அதுக்கு முன்னாடி நாங்கள் சொன்னோம்னா உங்களை ஏமாத்துற மாதிரி தான். அந்த கோயிலுக்கு போங்க, இந்த கோயிலுக்கு போங்க, இருக்குதா இல்லையான்னு சொல்லுவோம். ஏன்னா நாளாகி போச்சு.
இல்லைங்க. இப்ப போன வாரத்தில கூட ஒரு மாப்பிள்ளை ரெடியாகிற கண்டிஷன் வந்தது.
ம்
சரி அவங்க குலதெய்வத்தில போய் எதுக்கு நம்ம கேட்டுக்கலாம்.
ம்
வா கேட்டுட்டு செஞ்சுக்கலாம்னு தான் போய் கேட்டோம்.
ம்
அப்புறம் வேணான்னு சொல்லிச்சு. அப்புறம் அது தவிர்த்தாச்சு.
எப்படி இது இப்படிதான் ஏதோ ஒரு காரணத்தினால தள்ளி போகும்.
ம்.
இந்த பிள்ளையை ஏங்க வைக்கும், மன ரீதியாக நம்ம ஏங்கி நம்ம வருத்தப்படும்.
இல்ல. கோயில்னு சொன்னீங்கன்னா, நாங்க அதாவது கேட்டுட்டு இருந்ததுன்னா போறோம், இல்லைன்னா விட்டுறோங்க ஐயா.
நீங்கள் நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும்,
சரி.
பரிகாரங்கள்லாம் அப்படி சொல்லவே கூடாது.
சரி.
இதெல்லாம் கடுமையான தோஷம்.
சரிங்க.
இதெல்லாம்
கடுமையான
தெய்வத்தின் மூலம் தான் இதை தீர்க்க முடியும். நாங்கள் சும்மா சொல்லி நீங்கள் கோயிலுக்கு போகக்கூடாது. நீங்கள் வகத்தை ஒழிச்சா மாத்திரை சாப்பிடலாம், வகத்தை ஒழிக்கணும் எதுக்கு மாத்திரை சாப்பிடுவீங்க?
ம்.
அது மாதிரி தான் அந்த நீங்கள் கோயிலில் உத்தரவு கேட்டுவாங்க.
ம். அதான் சரி, சரி. சரிங்க. உத்தரவு கேட்குறேங்க.
ம்
இருக்கு, தோஷம் இருக்குன்னா நான் வர்றேன்.
ம் அது சரி, அது இருக்குன்னு அதுக்கு என்ன வழிபாடாக நான் எழுதி தரேன்.
ஆ வர்றேன். வர்றேன். சரி.
நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பிரச்சனை சால்வ் ஆகும், பிள்ளை கல்யாணத்துக்கான வாய்ப்பு வரும்.
சரி.
ஆனால் உறுதி நான் சொல்ல முடியாது.
சரிங்க.
போயிட்டு வந்தால் சரியாயிருங்கிற ஒரு நம்பிக்கை. இந்த மருந்து சாப்பிடுங்க சரியாயிருன்னு சொல்கிறேன். அந்த மருந்து சாப்பிட உங்கள் கையில் இருக்கு.
அது
நீ வாங்கிட்டு போயிட்டு வச்சுட்டே இருந்தீங்கன்னா என்ன முடியும்?
ம்.
சாப்பாடுக்கு முன்னாடி சாப்பிடும் மருந்து சாப்பாடுக்கு முன்னாடி தான் சாப்பிடணும். சாப்பாடுக்கு பின்னாடி சாப்பிட்றது பின்னாடி தான் சாப்பிடணும். நான் உங்களுக்கு கண்டிஷனாக இதுக்கு ஒரு என்னால் ஒரு தீர்வு தரேன். தீர்வு தரேன்னு நான் மறுக்கல.
சரிங்க.
கண்டிஷனாக தீர்வு தரேன். நீங்கள் உங்கள் குலதெய்வத்தில் உத்தரவு வாங்கிக்கோங்க.
சரி வாங்க. ம். சரி.
இருக்குது அதை போய் பண்ணு அப்படின்னு உங்கள் சாமி சொல்லிச்சுன்னா நான் அதுக்கான கோயில் எழுதி தரேன். அதுக்கு என்னென்ன பண்ணணுங்கிறது எழுதி தரேன்.
சரிங்க.
நீங்கள் அதை போய் பண்ணிட்டு வரலாம். கண்டிப்பாக உங்கள் பொண்ணுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
சரி.
சரிங்களா? இதெல்லாம் வந்து இப்போ லேட்டானதுனால நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். முதலே பண்ணியிருந்தீங்கன்னா அந்த தொந்தரவு போய் முடிஞ்சிருக்கும்.
ம்.
வாழ்க்கையை மன வாழ்க்கையை கசப்புல போய் முடிஞ்சிருக்கும். இனி ஒன்றும் உங்களுக்கு கசப்பு வராது. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
சரிங்க. சரி.
கண்டிப்பாக இந்த கோயிலை மட்டும் உத்தரவு கேட்டுவாங்க. அடுத்து நான் அந்த குழந்தைக்கு என்ன சொல்லணும்னு சொல்லுவேன். சரிங்களா?
சரி.
வேற என்ன டவுட்?
ம். இது சம்மந்தமா அவ்வளோதாங்க. இது இது ஒண்ணு தான். இல்ல.
இது இது வேற ஒன்று நான் தான் சொல்ல போகிறேன். முதல்லயே உங்கள்கிட்ட சொன்னேன். சாப்பிட்றதுக்கு பஞ்சம் இல்லை, துணிக்கு பஞ்சம் இல்லை, படுக்கிற இடத்துக்கு பஞ்சம் இல்லை, மகிழ்ச்சி இல்லாமல் பிள்ளை இருக்கும். சந்தோஷங்கிறது இல்லை. எல்லாமே இருந்து என்ன பண்ணுறது? சந்தோஷம் இல்லையா?
ஒண்ணு முக்கியமானது இல்லைன்னா
ஆமாம், சந்தோஷம் இல்லை அப்படிங்கிறது தான் இதுதான் சொல்லணும். இது என்ன தசை புத்தி போனாலும் இதுதான் நடக்கும். உங்களுக்கு புதன் முடிஞ்சு கேது வருது, கேதுல மாறிடுது. இதுக்கு முன்னாடி புதனுக்கு முன்னாடி சுக்கிரன் வந்துடலாம், சுக்கிரன் வந்தால் சூப்பராக இருக்கா? அதுதான் கிடையாது. இது இந்த ஜாதிக்கு இருக்கக்கூடிய தோஷம் திருமண தோஷம். இந்த தோஷத்தை நீங்கள் நிவர்த்தி பண்ணாமல் என்ன பண்ணாலும் முடியாது.
ம். ம். சரி, நம்ம அவங்க ம குலதெய்வத்திலேயே கேட்டுறேங்க.
ம்.
கேட்டுட்டு ஓகே சொன்னுச்சுன்னா வரேன்.
சரி, வேற என்ன டவுட்டு?
ம். அது ஆ என்னங்கய்யா?
வேற என்ன டவுட்டு?
இது சம்மந்தமா அவ்வளோதாங்க.
ம் சரி, கண்டிஷனாக இது பா நீங்கள் முன்னாடி மூச்சுட்டீங்கன்னா கொஞ்சம் சிரமமாயிடும்.
அதான், அதான், அதாங்க.
இந்த வழிபாடு செய்யாமல் நீங்கள் மூச்சுட்டீங்கன்னா கண்டிஷனாக கணவன் மனைவிக்கு ஒற்றுமை இல்லாமல் போயிடும். இதை நல்ல முறையில் பொருத்தம் பார்த்து கொடுக்கணும். ஏன்னா தானே கொடுத்தீங்கன்னா ரொம்ப தொந்தரவாயிடும்.
இல்ல, இல்ல. அது நான் அதுக்கு தாங்க மெயினா மெயினா நம்மகிட்ட பார்க்கணும்னு.
நல்ல முறையில் நல்ல முறையில் பொருத்தம் பார்த்து நல்ல முறையில் செய்யுங்க. கண்டிஷனாக தீர்வு கிடைக்கும்.
ஆனா தப்பான ரூட்டுக்கெல்லாம் வாய்ப்பு இல்ல இல்லைங்க.
அந்த நேரம் தப்பான வழியாக போகும், அந்த மாதிரிலாம் போகாது.
இல்ல, இல்ல. அதான் கேட்கிறேங்க. அது அந்த மாரி போகாது.
அதெல்லாம் நீங்கள் பயப்பட வேண்டிய ரொம்ப நாள் பார்த்தீங்கன்னா அது போகாது.
போகாது. சரி.
இவங்கெல்லாம் ரொம்ப கண்டிஷன் ஆகுது. இவங்க கூட இணைந்து பயன்படுறது கஷ்டம். இவங்க கூட பண்ணுறது கஷ்டம்.
இணைஞ்சு பயணம் பண்றது தான்.
ரொம்ப கரெக்டாக இருக்கணுமா.
<laughs>
நூற்றி நூற்றி ஒன்றும் ஆகாது, தொண்ணூற்றி ஒம்பது நூறாக இருக்கணும். அதுதான் நீங்கள் தவறான குழந்தைகளாம் இல்லை.
இல்ல. ஆ அது என்ன
அதெல்லாம் நீங்கள் அதெல்லாம் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
சரி.
நல்லா படிச்சிருக்கு, நல்லா அறிவுபூர்வமாக இருக்குது. அதனால எனக்கு உத்தியோகம், ஏன்னா உத்தியோகமும் உத்தியோகமும் மற்ற எந்த குறையும் கிடையாது.
அதெல்லாம் எந்த எந்த குறையெல்லாம் இல்லைங்க.
இதுக்கு திருமணம் தான் குறை. அது நல்ல பையனாக பார்த்து பிடிக்கணும். எங்கேயாச்சும் ஏமாந்து சரியில்லாத பையன் கொடுத்தீங்கன்னா மறுபடியும் நீங்கள் தான் கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிரும். சரிங்களா? ம் பார்த்து சரிங்களா?
சரிங்க. எதைங்க நம்ம குலதெய்வ கோயில்ல கேட்டு, அந்த குற்றம் இருக்குதுன்னா வர்றேன்.
ஆ
அதுக்கு நீங்க முறையா ஓ!
ஆமாம், குற்றம் இருக்குதுன்னா வந்தால் போதும்.
ஆமா.
குற்றம் இல்லை அப்படின்னு இது தேவையில்லாமல் இதுக்கு வேண்டிய அலைய வேண்டிய அவசியம் கிடையாது.
ம். இல்ல. அந்த இது பொருத்தத்துக்கு மட்டும் வேணும்னா நானு அது
முதல்ல இதை முதல்ல இந்த குற்றம் இருக்குதா தெரியும்.
இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கிறேங்க.
தெரியாமல் நம்ம வந்து கஷ்டப்படணும். இப்போ தெரிஞ்சு இருந்துன்னா நான் அதுக்கான வழிபாடு எழுதி தரேன்.
சரிங்க.
நீங்கள் போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். அதே மாதிரி குற்றம் இருந்துன்னா அதுக்கு என்ன குற்றம் இல்லைன்னா ஒன்றும் வேண்டியது அவசியம் இல்லை.
வேண்டியது. சரி, சரி.
நீங்கள் அது குற்றம் இருந்தால் மட்டும் என்னை வந்து பார்த்தா போதும். குற்றம் இல்லைன்னா நீங்கள் வர வேண்டாம்.
இல்லைன்னா, ஆ ஜ ஆன்லைன்லயே ஜாதகத்த உங்ககிட்ட அனுப்பணும்னா, நீங்க பணம் அமௌண்ட் ஆ
பொருத்தம் பார்க்கறது அது பண்ணலாம், அது பண்ணலாம். நீங்கள் பொதுவாக வந்து இந்த குழந்தைக்கு கண்டிஷனாக குற்றம் இல்லாமல் இவ்வளோ நாள் லேட்டாகுது. அது லேட்டானதுனால கழிஞ்சிருக்கும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை.
ம். சரி, சரி.
ஒரு குறிப்பிட்ட காலம் தான் எதுவுமே இருக்கும். நம்ம பல்லு இருக்குன்னு வச்சுக்கலாம், அது இத்தனை நாளைக்கே இருக்குது.
<laughs> ஒரு குறிப்பிட்ட வயசுல.
ஒரு குறிப்பிட்ட காலம் ஆடு கழட்டி விட்டுரும்.
ஆ.
எல்லாருக்குள்ள இயற்கையான விதிதான்.
ம்.
தலையில் பண்ண முடியல, அது ஒரு காலத்தில் ஃபுல்லாக முடி இருந்தது.
அது ஏன் சொல்றீங்க?
அது வந்து இப்போ இன்னைக்கு போயிடுச்சு. இது ஒரு குறிப்பிட்ட காலம். அது மாதிரி தோஷங்களும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே போயிடும், அதே வழங்கிடும். இப்போ இருக்குதா இல்லையான்னு தெரியல.
சரி, சரிங்க.
இப்போ நீங்கள் இதே ஒரு இந்த குழந்தைக்கு ஒரு இருபத்தஞ்சு வருஷம் வந்தீங்கன்னா இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். இது முப்பதாக போகுது, அதனால அது கழிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி நான் யோசிக்கிறேன்.
இப்ப இது முப்பது முப்பது ஆயிப்போச்சுங்க. சரி, சரிங்க.
அதனால நீங்கள் உங்கள் குலதெய்வத்தில் ஒரு உத்தரவு கேட்டுவாங்க. அதுக்கு மேலே நம்ம என்ன செய்யணும்? பயப்படாது, இதெல்லாம் தீர்த்து கூடிய பிரச்சனை.
சரி. சரி, சரி.
சரிங்களா?
ஆ சரி.
வேற என்ன டவுட்டு?
சரிங்க. இது சம்மந்தமா அவ்வளோதாங்க ஐயா.
ஓகே.
என்னுடைய.